தாராபுரத்தில் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட திமுக கவுன்சிலர் வீட்டை அகற்றாமல் பொருட்களை கொண்டு செல்ல முடியாமல் தவிக்கும் பொதுமக்களின் பொருட்களை நகராட்சி அதிகாரிகள் பறிமுதல் செய்ய முயன்றதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட நான்காவது வார்டு காமன் கோவில் தெருவில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சாலையை ஆக்கிரமித்து திமுக பெண் கவுன்சிலர் திருமதி ராசாத்தி வீடு கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அந்த வீதியில் பின்பக்கமாக இருக்கும் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு பொருட்களை கொண்டு செல்ல முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் வீடு கட்ட பொருட்களுக்கும் பொருட்களும் கொண்டு செல்ல முடியாமல் சாலையிலேயே இறக்கி வைத்து ஆட்கள் மூலமாக கொண்டு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நகராட்சியில் புகார் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாத இந்த நிலையில் சாலையில் கட்டுமான பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி அதிகாரிகள் ஜேசிபி வாகனத்துடன் பொருட்களை பறிமுதல் செய்ய வந்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள வீட்டின் மீது நடவடிக்கை எடுக்காமல் பாதிக்கப்பட்ட பொதுமக்களின் பொருட்களை பறிமுதல் செய்யும் நகராட்சியின் ஒரு தலைபட்சமாக திமுக நான்காவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திருமதி ராசாத்தி உடந்தையாக திமுக நகராட்சி மன்ற தலைவர்கள் பாபு கண்ணன் செயலை கண்டித்து நகராட்சி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வாகனங்களை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி தொடர்ந்து கட்டுமான பொருட்கள் லாரியில் இருந்து இறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். பேட்டி குழந்தைவேல் சந்திரா. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் கிருபாகரன்.
பொதுமக்களுக்கு வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி நாலாவது வார்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடு குடியிருக்கின்றோம். அந்த ஐம்பது வீட்டிற்கு எங்களுக்கு சரியான பட்டாவில் நடவாதை நாற்பது அடி இருக்கிறது. ஆனால் பக்க ரோட்டு முன்னாடி இருக்கின்ற பெரம்போக்கில எல்லா நடைகளையும் ஆக்கிரமித்து விட்டார்கள். எங்களுக்கு நடவாதை இல்லாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை நகரமன்ற உறுப்பினரிடம் பல முறை நாங்கள் முறையிட்டோம். ஆனால் அதை செவிசாய்க்கவில்லை. அதற்கு பிறகு நகரமன்ற தலைவரிடம் எழுத்து மூலமாக பல முறை நாங்கள் எழுதி கொடுத்தோம். அவர்களும் வந்தார்கள். ஆனால் கான்கிரீட் தடத்தை மட்டும் நாங்கள் போடுவோம், உங்களுக்கு நடவாதை நாங்கள் எங்களால் செய்ய முடியாது ஆணித்தரமாக சொல்கிறார்கள். நாங்களும் பலமுறை போராடியும் எங்களுக்கு பலன் கிடைக்கவில்லை. எங்களுக்கு குடிக்க குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லை. ஒரே ஒரு உப்பு தண்ணீர் போட்டு போட்டு முன்னாடி இருந்தது. அதையும் இது அடியாட்களை வைத்து அவர்கள் ஆளுங்கட்சி என்கின்ற ஒரு போர்வையிலும் அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பைப்பை உடைத்து உடைத்து விட்டார்கள். அந்த உடைத்த பைப்பை நகரமன்ற உறுப்பினரிடம் நாங்கள் சரியாக முறையிட்டோம். ஆனால் எந்த விதமான பலனும் இல்லை. அவர் என்ன சொல்கிறார், நகரமன்ற உறுப்பினர் இல்லாமல் நாங்கள் அந்த வார்டுக்களே உள்ளே வரமாட்டேன் என்று ஒரே ஒரே வார்த்தையிலே முடித்து விட்டார். நாங்கள் எங்கு செல்வது? நட நடப்பதற்கு பாதை இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. இதே நான்காவது வார்டிலே நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச, பாரபட்சம் இல்லாமல் திமுகவை ஜெயிக்க வச்சோம். ஆனா அதே திமுக கவுன்சிலர் நான்காவது வார்டு ராஜாத்தி அம்மா அவர்கள் எங்களுக்கு எதையுமே செய்யாமல் தடுத்து வருகிறார். ஆனா மீண்டும் இதை இதை முறையிடுவதற்காக நகரமன்றத்திற்கு போனால் அவரும் திமுக நகரமன்ற தலைவர், அவர் திமுகவுடைய நகராட்சி உறுப்பினரின் பேச்சை கேட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் நகரமன்ற தலைவரும் சொல்கிறார். இது இரண்டு மன்ற தலைவர் தம்பி பாப்பு கண்ணன் அவர்கள், அவர்களும் வந்து கட்சியை விட்டு கொடுக்காத அளவுக்கு நான் திமுக கவுன்சிலர் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும்தான் செய்வேன், நான் வேற எதையும் செய்ய முடியாது, அவர்கள் இல்லாமல் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன் சொல்கிறார். நாங்கள் அவர்களை விட்டால் நாங்கள் யாரிடம் முறையிடுவது? வழி தெரியாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். போராட போராடலாம் என்று இதை நகரமன்ற தலைவர் நகரமன்ற உறுப்பினரையும் திமுக நகரமன்ற தலைவரையும் எதிர்த்து நாங்கள் எங்களுக்கு நடவாத வேண்டும் என்று சாலை மறியல் இன்று ஒரு மூணு மணி அளவிற்கு செய்தோம். அடியாட்களையும் போலீஸை வைத்து எங்களை அப்புறப்படுத்துகிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள், மிரட்டுகிறார்கள். நாங்கள் என்ன செய்வது? மீண்டும் கலைந்து சென்று விட்டோம். மீண்டும் எங்களுக்கு நாங்கள் கேட்கிற கேட்பதெல்லாம் நடவாதை ஒன்றுதான். இந்த நடவாதைக்கு சர்வ நகராட்சி மிரட்டையாக யார் உங்களை அனுப்பியது என்று கேட்டால் அதற்கு எந்த விதமான பதிலும் சொல்லாமல் யாரோ நகராட்சி என்கின்றார்கள், நான் மாநகராட்சியிலிருந்து வந்திருக்குன்னு சொல்லி போட்டு யாருமே தெரியல, எங்களை எல்லாம் மிரட்டுறாங்க. எடுக்கலைன்னா அடிச்சு போடுவ, போலீஸை விட்டு எல்லாத்தையும் அடி உத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. போலீஸ் உடனே வந்துருச்சு, காவல்துறை வந்து அவங்களுக்கு சாதகமா பேசுறாங்க. உடனே கல கலைஞ்சு போகலைன்னா உங்களை எல்லாத்தையும் கைது பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு அவங்களும் மிரட்டுறாங்க. நாங்க கலைஞ்சு வந்துட்டோம். இதனால வந்து நாங்கள் யாரிடம் முறையிடணும்னு தெரியாம நாங்க தவிச்சிட்டு இருக்கிறோம்.
சரி.
என் பேர் வந்து வடதாரில் குடியிருக்கிற எம் குழந்தைவேல்.
என் பேர் சந்திராவுங்க. நாங்கள் கிழக்க குடியிருக்கிறோமுங்க. குடியிருக்கிறதுக்கு வீட்டுக்கு தடக்கமே இல்லாமல் இருக்குது. போனால் தண்ணி ஊற்றி விட்டு வழுக்கி விட்டு வழுக்கி விட்டு கீழே விழுகுது புள்ள குட்டி எல்லாம். அவங்க நாலு அஞ்சு வீடு கட்டி பக்கத்தில் வந்து இருக்கிறாங்க. தண்ணி ஊற்றி விடுறாங்க, அதை ஊற்றி விடுறாங்க, கேட்டால் பேசுகிறாங்க. எங்களுக்கு நடக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தடம் கொடுத்தா போதும்.